ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் pm kisan சம்மன் நிதி திட்டத்தோட 21வது தவணை தொகை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு ஆண்டுதோறும் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் நேரடியாக வழங்கி வருகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டம் தற்போது வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 20 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் கடைசி தவணையானது ஆகஸ்ட் 2ஆம் தேதி வழங்கினாங்க. அதன் பின்பு 3 மாநிலங்களில் வெளியிட்ட நிலையில் தற்போது மற்ற மாநிலங்களுக்கும் இந்த அக்டோபர் மாத இறுதிக்குள்ளேயே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் eKYC update பண்ணுறது கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. அதோட குடும்பத்தில் ஒருவருக்கு கிடைக்கும். இனிமேல் வரும் தவணைகளை பெற விவசாயி தனித்துவ அடையாள எண் பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்ட வேளாண் விரிவாக்க மையங்கள்லேயோ அல்லது தோட்டக்கலைத்துறையிலையோ அல்லது அருகில் உள்ள இ சேவை மையங்கள்லேயோ சென்று இந்த எண்ணை பெற்றுக்கொள்ள முடியும்.